ஒரு வாரம் ஆச்சு. எங்கே எங்கன்னு எல்லாரும் கேட்டனால திருப்பி வர வேண்டியதாயிடுச்சு.
ம்.
இன்னைக்கு நீங்கள் டெய்லி ரோஸ்ட்டு வேற லீவ் விட்டுருப்பீங்க. வழக்கமாக வெள்ளிக்கிழமை தானே லீவ் விடுவீங்க, நீங்கள் என்ன வியாழக்கிழமையே?
மப்பும் மந்தாரமுமா இருந்தாலே டெய்லி ரெஸ்ட் லீவு தான்.
Long weekend.
Long weekend.
ம்.
இந்த வாரம் லாங் வீக்கெண்டு தானே?
ம்.
ஆமாம், பக்ரீத் வருது வேற.
பக்ரீத் வேற வருது.
ஆமா.
ம்.
ஓகே.
ம். எங்க தமிழ்நாடு முழுக்க மட்டன் பிரியாணி இதுவாகிட்டு இருக்குது.
சங்கி. ம்.
எங்க பார்த்தாலும் யார் பார்த்தாலும் மட்டன் பிரியாணி ஃபோட்டோ போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
திமுகவே கொடுக்குதா, இல்லை திமுக நிர்வாகிகள் வாங்கி கொடுக்குறாங்களா, இல்லை இவங்களே பெருமைக்கு வாங்கி சாப்பிட்டு திமுகல இருந்து கொடுத்தாங்கன்னு சொல்றாங்களான்னு தெரியல.
ம். ம்.
எனக்கு தெரிய பெருமைக்கு வாங்கி சாப்பிட்டு தான் போடுவாங்க.
ம்.
ஏன்னா திமுக தொண்டனுடைய அது குணம் அப்படி.
ம்.
குணம் அப்படி
அதாவது யாருக்கா 4 பேத்துக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்க.
முத நாள் வாஸ் அவுட் ஆகி ரிசல்ட் வந்திருக்கும். அடுத்து தேர்தல் வரைக்கும் கூப்புதாங்கிறது தெரியும்.
அல்ல.
ஆனாலும் அந்த மொட மொடன்னு சட்டை போட்டு இந்த கஞ்சி போட்ட வேஷ்டியை கட்டி வெளியில வந்து நின்று ஒரு தம்மை பத்த வைக்கலைன்னா அவனுக்கு தூக்கம் வராது.
முதல்ல கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சது இந்த மட்டன் பிரியாணி கல்ச்சரு.
ஆமா, அது ஒரு இது விஷயம் தான் அமைச்சர் சொன்னாரு.
அப்புறம் அப்படியே கொங்கு மண்டலம் தாண்டி தமிழ்நாடு முழுக்க ஒரே மட்டன் பிரியாணியா இருக்குது.
ஆமா,
ம்.
மணமணக்க மட்டன் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
ஓகே. இதுல இது என்னன்னா, வெற்றி பெறவே முடியாது, எங்களை வெல்லவே முடியாது, modi கேரண்டி, 400 சீட்டு ஜெயிக்க போறோம், இந்த நாட்டினுடைய நிலப்பரப்பினுடைய அந்த மேப்பெல்லாம் மாற்ற போறோம், மாநிலங்களை பூரா கலைச்சிட்டு வந்து 900 மண்டலங்களாக மாற்ற போறோம், பொது சிவில் சட்டம் கொண்டு வர போறோம், இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தவனுக்கு விழுந்த தான் வந்து இந்த பிரியாணி வடிவில் வந்து போட்டோக்கெல்லாம் விழுகுது.
ம். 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 வந்து ஆமா.
அதுதான் விஷயம் அது. ஏன்னா அவ்வளவு தூரம் அவங்க எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு இருந்தாங்க. தமிழ் அதாவது கொங்கு நாடு உருவாக்குவோம்னு ஒரு பேச்சு இருக்கு இல்லையா,
ம்.
ம்.
அது எவ்வளவு மோசமானதோ அதுக்கு ஈடு
நம்ம ஒன்றியம்னு காயின் பண்ண ஆரம்பிச்சோம். நம்ம முன்னாடில இருந்தே ஒன்றியம் இருந்தோம். சிஎம் ஆனதுக்கு பிறகு ஒன்றியம்ன்ற வேர்டு காயின் பண்ணதுக்கு அப்புறம் அப்ப நாங்க வந்து கோயம்புத்தூரை வந்து தனி நாடா, தனி மாநிலம், தனி
தனி நாடாக்கிறோம். தினமலர்ல ஹெட்லைனு.
ம்
மாநிலமாக்குறோம்.
ம்.
ம்.
அப்படின்னு
தனி மாநிலம்.
அவங்க ஒன்றியம்னா இந்த கவுன்சிலர்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க
பேசுனது.
ம்.
பைத்தியக்காரனுங்க.
இல்லை, இந்தியன் யூனியன் தான் இருக்கிறது.
ம்.
இப்போ இந்தியன் யூனியன் சொன்னதுக்கு இவங்க பேச ஆரம்பிச்சதுக்கு திரும்ப பேசுனாங்க.
ம்.
இப்போ மொத்தத்துக்கு அவ்வளவும் அப்படியே வாரி எடுத்த மாதிரி வந்து எடுத்துட்டார். முதலமைச்சருடைய அறிக்கையில அதான் சொல்லியிருந்தாரு.
ம்.
சில அந்த குறிப்பிட்ட பகுதியை ஏதோ தங்களுக்காகவே பட்டா போட்டு கொடுத்து விட்டதாக சிலர் நினைத்து கொண்டிருந்தார்கள். அதுக்கு விழுந்த ஒரு ஜனநாயக ரீதியிலான தர்ம அடி தான் அது.
ம்.
இப்போ
தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், இந்திய அளவில் உத்தரப்பிரதேசம்.
அது ஏன் அந்த
அதாவது ராமர் சார்ந்த இடங்கள் இருக்கும்ல, ராமர் இங்க போய் சண்டை போட்டாரு, ராமர் இங்க பிறந்தாரு, அந்த மாதிரியான ஒரு எல்லா இடத்துலயுமே தோத்துட்டாங்க BJP.
ம்
ஆமா, ராமேஸ்வரம் வரைக்கும் தோத்துட்டாங்க.
ராமேஸ்வரம் தோத்துட்டாங்க, அங்க போர் செஞ்ச இடம் தோத்துட்டாங்க,
ம்
ம்.
அதுக்கப்புறம் அயோத்தியில தோத்துருக்காங்க.
ம்.
ம்
அயோத்தியில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்களோட விக்டரியே ஸ்டேட் எலெக்ஷன்ல இது பண்ணாங்க, நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இல்லையா?
ம். ம்.
இல்லை, இன்னைக்கு கூட வந்து ஏஎன்ஐல வந்து ஒரு வீடியோ வந்துருந்துச்சு.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா அங்கே அயோத்தியில் ஆட்டோ ஓட்ட முடியல, 200 ரூபா தான் கிடைக்குது ஒரு நாளைக்கு.
ம்.
ம்.
வியாபாரி போய் இது ஜிலோன் ஆகி போச்சு திடீர்னு ஏரியாவே
ம்.
ம்.
அப்படிங்கிறத வந்து ஏன் அயோத்திக்கு ஆட்கள் வரவில்லைன்னு சொல்லி ஏஎன்ஐல பண்ணியிருக்காங்க.
ம்.
ஏஎன்ஐ போன மாதம் எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, அயோத்தியில் ராமம் போடும் ஒரு சிறுவன் மாதம் 45,000 ரூபா சம்பாதிக்கிறான்னு சொல்லி வீடியோ பண்ணாங்க.
ம்.
இந்த மாதம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அயோத்திக்கு வந்து ஆளே இல்லாமல் இருக்கிறது.
ஆமா, modi யே போலையா ஜெயிச்சுட்டு.
ஸ்பைஸ் ஜெட் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க.
அதான்
ஏங்க modi யே போலங்க அயோத்திக்கு.
ஹைதராபாத்ல இருந்து போற. ம்.
நம்மளாம் என்ன நினைச்சோம், இவரு ஜெயிச்சாருன்னா இவரு.
அதாவது தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்குல்ல, தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு எந்த பெரிய மனுஷனும் போக மாட்டான்.
ஆமா. ம்.
நம்மால் போனாரு, கலைஞர் போனாரு.
ம். கலைஞர் போனாரு.
அதுல உள்ள சென்டிமெண்ட் என்னன்னா, அங்க போனா அடுத்த தடவை ஜெயிக்க மாட்டாங்க.
ஆமா, இந்திரா காந்தி இங்க வந்ததுக்கு பிறகுதான் வந்து 77ல தோத்தாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அந்த கோயிலுக்கு யாருமே போக மாட்டாங்க.
இந்த மாதிரி நிறைய.
திமுக காரங்க இந்த கலை சார்ந்த இதெல்லாம் பாக்குறதுனால போவாங்க. அந்த மாதிரி ஆயிருச்சு, பூத் பங்களா ஆயிருச்சு அயோத்தி.
ம். அயோத்தி.
அடுத்து வந்து சங்கிகள் வந்து கெஞ்சி
ம்.
இதுல ஒரு சந்தோஷமா, அயோத்திக்கு ஆள் போலேங்கிறது சந்தோஷமா.
என்ன சந்தோஷம் ஏங்க இவங்க ஜெயிச்சா இந்த எங்க சிதம்பரத்துலனா வந்து ஜெயிச்சா ஃப்ரீயா அயோத்தி கூட்டு போறேன்னு அந்த அம்மா தோத்துடுச்சு.
ம். யாரு? கார்த்திகாயினி ஏதோ ஒரு பேரு.
கார்த்திகேயன் இந்த வேலூர்ல இருந்து ஒரு அம்மாவை பிடிச்சிட்டு போய்
ம்.
இது ஏற்கனவே ஃப்ரீயா தானே கூட்டி போயிட்டு இருந்தாங்க.
வந்து
ஆளுகளை பிடிச்சி இங்கே சென்னையிலேருந்து ஒரு வண்டியவே புக் பண்ணி, ஒரு வேகனை புக் பண்ணி
ஆமா, நிறைய பத்திரிகையாளர்கள்லாம் போனாங்க.
ம்.
போனாங்க.
சமூகத்துல வந்து ரொம்ப முக்கியமான பிரபலங்களா இருக்கிறவங்கலாம் போனாங்க.
எல்லா பேரும் வந்து யார் யாருங்கிறத வந்து அம்பலப்பட்டு போனாங்க.
அம்பலப்பட்டு போனாங்க. எல்லாருமே அம்பலப்பட்டு போனாங்க.
அயோத்தியை செஞ்ச விஷயத்துல
ரொம்ப நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட், வெளிப்படையா வந்து மோகன் பகவத் வந்து கண்டிச்சிட்டாரு. தேர்தல் வெற்றிக்காக பொய் பேசாதீங்க, வெறுப்பு பேச்சை தூண்டாதீர்கள்.
ம்.
யாரு சொல்றது பாருங்க, RSS chief சொல்றாரு.
இல்ல அந்த ஆளுக்கு வந்து என்னாச்சுன்னா, அந்த ஆளு யாரும் மதிக்கிறது இல்ல.
ம்.
இந்த சண்டைக்கோழி படத்துல குடிக்க போகும்போது கீழே ஒரு கிழவனை திட்டிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த ஆளோட நிலைமை. மூடிட்டுரியா அப்படின்னு சொல்ற மாதிரி amitshahவும் modi யும் வந்து அவரை டீல் பண்றாங்க.
இல்ல, பிரபு சாலமன் படத்துல
ஆமா, புடிச்சு வயசானவங்க நொய் நொயின்னு பேசிட்டே இருப்பாங்க.
ஒரு வாய் இவங்களே வந்து 240ல சந்திரபாபு நாயுடு உருவுறதா இவருக்கு உருவுறதா டாஸ் போட்டு பார்த்து உருவி விட்டுட்டு இருக்காங்க.
நிதிஷ்
இதுல மோகன் பகவத் வேற,
இந்த நேரத்துல வந்து கொள்கை ரீதியா தான் இருக்க வேண்டும், அதுக்காக
எதிர்கட்சிகள் என்பது வேறு, எதிரிகளாக என்பது வேறு
எதிரிகள் வேறு. ஆமா,
போங்க சித்தப்பா, நாங்களே வெறுப்பு இருக்கோம்.
அப்படின்னு.
மோகன் பகவத் ஒரு பக்கம் உருட்டுறது விட்டுட்டோம், மகாராஷ்டிரா சிஎம் உருட்டுனாரு, அதை பாத்தீங்களா?
நீங்க 400ன்னு சொன்னனாலதான் நாங்க
ஷிண்டே. ஆமா, நீங்க 400ன்னு சொன்னதுனால தான் நாங்க தோத்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா மாட்டோம் இவர் வந்து ஜெயிச்சு கிழிச்சிருப்பாரு.
ஏங்க தொடர்ந்து 4 நாள் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல டெரர் அட்டாக்குங்க.
ம்.
இன்னையோட நான்
அதான் இன்னையோட 4வது நாள், நேத்து 3வது நாள், இன்னைக்கு 4வது நாள்.
ம்.
ஒரு சலனமும் இல்லைங்க. முன்னாடினா வந்து நம்ம கிட்ட நம்ம இந்த டிமானிட்டேஷன் கொண்டு வந்துட்டாங்க, ஏடிஎம் வாசல்ல ஏன்டா இங்க உயிர் எடுக்கிறீங்கன்னதுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்க, அங்கே எல்லையில் ராணுவ வீரர்கள்ன்றாங்கல்ல,
ம்.
இல்ல, இப்ப காங்கிரஸ்ல வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
சொல்லுவாங்கல்ல. ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோடியினுடைய செயல்பாடுகள், இப்போ நேற்று சந்திரபாபு நாயுடுனுடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டில் குழந்தை துள்ளி விளையாடுற மாதிரி அவர் விளையாடுறாரு.
ம். ம்.
இந்த மாதிரிலாம் ஒரு modi நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அவர் சிரிக்கணும் அப்படின்னா கூட வந்து அது கேமராமேன் வெயிட் பண்ணிட்டே இருப்பார்.
ம். ம்.
அந்த
சிரஞ்சீவி கையை பிடிச்சி தூக்கிட்டு போனார் பாத்தீங்களா?
சிரஞ்சீவி பவன் கல்யாண்ட்ட உங்க அண்ணன் எங்கன்னு கேட்டு பக்கத்து மேடையில் இருக்காருன்னு சொல்ல அங்கே கூட்டிகிட்டு போக,
எல்லாத்தையும்
ம்
ம்.
சந்திரபாபு நாயுடு போய் ஐயோ இவர் சூப்பர் ஸ்டார்னா அவரு சூப்பர் ஸ்டார், அங்கே ரஜினி இருக்காரியான்னு சொல்லி அறிமுகப்படுத்த,
ம்.
இது எல்லாத்தையும் ஓபிஎஸ் பார்த்துட்டு இருந்தான். அந்த ஆள் என்ன நினைச்சிருப்பாரு, இப்படிதான்
என்னையும் தடவுனாரு.
அதே மாதிரி இந்த பதவியேற்பு விழா எல்லாத்துலயுமே ரஜினியை பார்க்க முடியுது பாத்தீங்களா? இந்தியாவில எங்க பதவியேற்பு விழா நடந்தாலும் அங்க ரஜினி வந்து பட்டு வேட்டி கட்டிட்டு போய் நின்னுடுறாரு.
அதுல என்னங்க உங்களுக்கு பிரச்சனை?
அதுல என்ன பிரச்சனை கிடையாது.
இல்ல அதான் எங்க பார்த்தாலும் ரஜினிய வந்து இந்த இது சொல்லுவாங்கல்ல ப்ராப்பர்ட்டின்னு,
ஃபேமிலியோட
செட் ப்ராப்பர்ட்டி.
செட் ப்ராப்பர்ட்டி.
போறாரு இப்பெல்லாம்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா அயோத்தியாவுக்கு போனாலும் சரி, இங்கே எங்க போனாலும் சரி பார்த்தீங்கன்னா ரஜினி பிரதமரை
ஆமா, ஐபிஎல் மேட்ச் பார்த்தோம்னாலும் ரஜினி உக்காந்துட்டு இருக்கிறாரு.
அவ்வளோ தூரம் அவர் ஃப்ரீயாக இருக்காரு. ஆனால் பரவாயில்ல, கடமை வீரர். எல்லா இடத்துக்கும் வந்து எல்லா ஃபங்க்ஷனையும் வந்து ஒரு அட்டன் பண்ணக்கூடிய ரிட்டையர் ஆன பெரிய மனுஷன் இருப்பார்ல வீட்டில், அது மாதிரி பொறுப்பாக வந்து டைம் போட்டு அட்டன் பண்ணிடுறாரு.
ஆமா ஆமா. இவர் இங்க ராமேஸ்வரத்துக்கு வர்றாரு தவம் இருக்கிறதுக்கு, இவர் இமயமலைக்கு போறாரு.
கூட ஆமாம், இல்லை அது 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 அதெல்லாம் வந்து எப்படி பன்னீர்செல்வத்துக்கு என்ன அங்கே இடம் கொடுத்தாலும் அந்த மாதிரி தான் ரஜினிக்கு கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க.
ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
அதையும் நம்ம பார்த்தோம்.
பன்னீர்செல்வம் வந்து ஏஐல யாரோ போட்டு இருந்தாங்க.
ஏன்னா
இந்த கல்யாணத்துல வந்து வரவேற்கிறதுக்கு ஒரு பொம்மை ஒண்ணு இருக்கும்ல,
ஆமாம்,
ம்.
இப்படின்னு வர்றவங்களுக்கெல்லாம் வந்து இப்படின்னு கை காமிச்சிட்டே இருக்கும். அந்த ரேஞ்சில் பன்னீர்செல்வத்தை யூஸ் பண்றாங்க.
ஏங்க தாராபுரம் பைபாஸில் தாராபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஏத்தாடி ஒரு டீ கடை இருக்குங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பொம்மை வச்சிருக்காங்க, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் டீ மாத்துற மாதிரி ஒருத்தர் நிற்கிறாரு.
ம்.
சத்தியமா நம்பினா நம்புங்க, அது பன்னீர்செல்வம் மாதிரியே இருக்கு. என்ன போட்டோ வேணா இருக்கு, எவிடன்ஸ் காட்டுறேன்.
ம்.
அது எங்க தான் பிடிச்சாங்கன்னு தெரியல, யார் இவரு படத்தை காமிச்சு செய்யுங்கன்னு இருப்பாங்க இந்த சொல்லி போல அப்படியே இருக்கு. அதே மாதிரி தான் இவரும் நின்றுக்கிட்டே கும்பிட்டுட்டு இருக்காரு.
அங்க அதிமுக அவ்வளவு அமளி துமளி நடந்துட்டு இருக்குது. அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒரு குழுவை போட்டு வச்சிருக்கிறாங்க. சசிகலா, டிடிவி தினகரன் எல்லாம் கூட பிஸி ஆயிட்டாங்க. பன்னீர் எல்லாத்தையும் தூக்கி போட்டு.
இல்லை அந்த காலத்துல மாதிரி, அந்த காலத்துலலாம் வந்து மகன் ஒரு 2 மாசம் வேலை விஷயமா போயிட்டு வருவாப்புல. அந்த குடும்ப கட்டுப்பாடு இல்லாதப்ப திடீர்னு வந்து பார்த்தா வீட்டில் வந்து குழந்தை இருக்கும். என்ன சவுண்டு அப்படின்னா அம்மாவுக்கு தான்ப்பா அப்படின்னு அப்பா வைக்கப்பட்டு சொல்லு. அது மாதிரி வந்து புதுசாக இப்போ ஒரு குழு இவங்க இந்த ரவுண்ட்ஸ்லாம் அடிச்சு modi பதவி ஏற்பதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது பார்த்தா சேரன் போகிற டவர்ஸ் பழனிசாமி, இந்த பக்கம் பெங்களூர் புகழேந்திலாம் சேர்ந்து புது அதிமுக ஒன்று உருவாக்கி வச்சிருக்காங்க.
பெங்களூர் புகழேந்தி, கேசி பழனிசாமி.
என்னடா கொஞ்சம் கேப் விட விட மாட்டீங்க அது.
அதாவது எப்படி புதிய இந்தியாக்கள் பிறக்கிறதோ அந்த மாதிரி புதிய அதிமுகக்களும் பிறக்கிறது.
ஆமா, அதுல
ஆமா, முதல்ல ஒரு குடும்ப கட்டுப்பாடு அதுக்கு பண்ணி விடணும்.
முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த கேசி பழனிசாமி, பெங்களூர் புகழேந்தி இவங்களாம் சொல்றதை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு.
ஒரு பெக்கடிங்க.
ம்.
என்ன ஆனாலும் சரி,
ம்
என்ன ஆனாலும் சரி அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும்.
ம்.
ம்.
இல்லை சசிகலா வந்தாலும் சரி, ஓ பன்னீர்செல்வம் வந்தாலும் சரி, edappadi palanisamy இருந்தாலும் சரி, யாரு வந்தாலும் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும்.
ம்.
அவ்வளவுதான். எங்களுக்கு எந்த கண்டிஷன்ஸுமே கிடையாது. அண்ணாமலை வந்தா கூட சரின்ற கண்டிஷன்ல தான் அவங்க வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதை பத்திலாம் எந்த ஒரு இதுவுமே இல்லாம ம் ம்
ஏங்க edappadi palanisamy சேலத்தை விட்டு நான் தாண்டவே இல்லைங்க. இவ்வளோ நடந்திருக்குல்ல, சேலத்தை விட்டு தாண்டவே இல்லை. வந்துட்டாரா இல்லையா?
அப்படி அந்த பாவம் ஆசைப்படுற அப்படி சேலம் புறநகர் மாவட்ட செயலாளரை திருப்பி கொடுத்துடலாம்ல இவருக்கு.
ஆமா.
ம்.
இல்ல காவிரியில தண்ணி வரல அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டு இருந்தாரு பாத்தீங்களா?
அவர் வந்து பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர்.
காவிரியில தண்ணி வரல,
ம்.
அறிக்கை
விவசாயிகள் எல்லாம் வந்து கஷ்டப்படுறாங்கன்னு. ஊர் ஃபுல்லா மழை பெஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்குது.
இல்லை, வழக்கமாக
ம்.
இவர் வந்து ஆமா.
12ஆம் தேதி ஜூன் 12 காவேரி திறக்கிறது.
ம்.
அதான் குறைந்தபட்ச தினமும் நாளிதழ் பார்க்கக்கூடிய அறிவு இருந்துச்சுன்னா, தென்மேற்கு பருவமழை 39 விழுக்காடு கடந்த ஆண்டு பெய்யலை.
ம். பெய்யல.
ம்.
தென்மேற்கு பருவமழை தான் வந்து காவிரி நதிக்கான அங்கே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அணைகளுக்கான ஒரு சோர்ஸு.
ம்.
தென்மேற்கு பருவமழை குறிப்பாக கர்நாடகா பகுதியில் மழை பெய்யலை.
ஆமா.
தமிழ்நாட்டில் கூட வந்து வடகிழக்கு பருவமழை ஓரளவுக்கு பெஞ்சது. தென்மேற்கு பருவமழையில அதையும் ரொம்ப மோசமான சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் தான் 37 விழுக்காடு 39 விழுக்காடு மழை பெய்யல.
ம்.
அது வந்து இப்போ வரைக்கும் அதனுடைய பாதிப்பை வந்து நமக்கு காட்டுது.
அது ஒரு பஞ்சத்தை அந்த மாநிலமே சந்திச்சிருக்குன்னு சொல்றாங்க.
அந்த மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கங்க. என்னைக்கு வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு பதவி ஏற்றாரோ, அது நீங்கள் வந்து நம்பிக்கை இருக்கோ நம்பிக்கை இல்லையோ சென்டிமெண்டாவோ இல்லை, இயற்கையாகவே வந்து அவர் பதவி ஏற்ற காலத்துலேருந்து மாதம் மும்மாரி பொழிகிறதுனா பொழிகிறது, மழை பெய்யாமே இல்லை. எங்கேயும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது தமிழ்நாடு முழுக்க. நம்ம வந்து நீங்கள் இது பார்க்குறவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அது நீங்கள் வேறு கட்சிக்காரங்க இருந்தால் கூட தெரியும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆனால் அந்த கர்நாடக மாநிலத்தில் மழை பெய்யலை, தென்மேற்கு பருவமழை பொய்த்துருச்சு. அதனால் அவன்கிட்ட தண்ணி இல்லை, இங்கே காவேரி அனுப்பி மேட்டூர் அணை நிரம்பலை.
ம்.
போன வருஷம் வந்து அட்வான்ஸாக திறந்தாங்க. இந்த வருஷம் திறக்க முடியாத சூழலுக்கு காரணம் வந்து அங்கேருந்து தண்ணி இல்லை, மழை இல்லை.
மழை இல்ல. ம்.
ஆனால் மழை இந்த வருஷம் வந்து கடுமையான மழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
அங்க
ம்.
அங்க கர்நாடகா இந்த தடவை எலெக்ஷன்ல தோக்குறதுக்கு காரணமே பஞ்சம் தான் காரணம்.
அந்த பஞ்ச காரணம்.
இவங்க சரியான நேரத்துல இது ரிலீவ் பண்ணாம கடும் பஞ்சமாகி அது மொத்தமா ஸ்டேட் ஆன்டி இன்குபன்சி ஆகி தான் தோத்துருக்கானுங்க.
இதுதான் அவங்க பண்ணாங்க.
ம்.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை கடுமையாக இருக்கும்
ம்.
ம்.
அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இனிமேல் தான் தண்ணி வரும். இந்த 12ஆம் தேதி தாண்டிடுச்சுங்கிறனால உடனே வந்து அறிக்கை விடுறதுக்காங்க.
ஒன்று அறிக்கை வர்றது.
அதில் edappadi palanisamy அறிக்கைன்னா அண்ணாமலை வேற அறிக்கை.
ம். அட edappadi அப்படியே காப்பி அடிக்கிறதுன்னு அண்ணாமலையோட
ம்.
edappadi க்கு யாரோ வந்து போலீஸ் பீட்டு பாக்குற ஜேர்னலிஸ்ட் தான் அட்மினா இருக்கான்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஏ. ம்.
எங்க எது கிரைம் நடந்தாலும் உடனே வந்து
ம்.
ஆக்சிடென்ட்டு.
ஆக்சிடென்ட் நடந்தாலும் நாயை எவனோ அடிச்சு ரெண்டு சின்ன பசங்க அடிச்சிருக்காங்க, அதுக்கு இருந்துட்டு கவர்மெண்ட்டை திட்டுறானா அவன் மனுஷனா?
ம்.
ஆமா, அவருக்கு வந்து எழுதி கொடுக்கணும்னு நம்ம கூட எழுதி கொடுக்கலாம்.
ம். ம்.
எவனோ ஒருத்தன் பாம்பை சமைச்சு சாப்பிட்டானா அதுக்கு ஒரு கண்டன அறிக்கையை கொடுக்கலாம்.
ம். ம்.
ம்.
அது மாதிரி வந்து நம்ம எழுதி கொடுக்குறதுல என்னன்னாலும் எழுதி கொடுக்கலாம்.
இல்ல அதுல என்னன்னா, அந்த நாய் இதுல வந்து அந்த எடப்பாடியினுடைய தொலைக்காட்சியில வந்து போட்டாங்க,
ம்.
ம்.
சிறுவர்கள் வந்து கத்தி எடுத்துட்டு போய் நாயை குத்தியது நாய் காயம்
ம்.
ம்.
அப்படின்னா,
அதுக்கு யாருக்கு கண்டனம் தெரிவிக்கிறாரு?
இல்ல அதுதான் சொல்றேன். நம்ம இந்தியாவுல இவ்வளவு நாய் கடி அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. எவ்வளவுதான் சமாளிக்க முடியும்? அர்பனைசேஷன் அதிகமான நிகழ்ந்து நகர்மயமாக்கல் நிகழ்ந்த ஒரு பகுதியில மக்கள் வந்து வேலைக்கு போகிறது வர்றது இதுதான் வந்து பெரிய டாஸ்காக இருக்குது. அப்போ நாய் தொல்லையும் இருந்துச்சுன்னா அவன் எவ்வளோதான் பொறுக்க முடியும்? இதுக்கான காரணம் வந்து நீதிமன்றங்களுடைய உத்தரவு தான். நீதிமன்றங்களுடைய உத்தரவு என்ன? கர்ப்பத்தடை, இந்த கருக்க தடை பண்ணக்கூடாது நாய்களுக்கு, அதே மாதிரி கொல்லக்கூடாது அப்படின்லாம் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க.
ம். ம்.
இவ்வளோ உத்தரவையும் மீறி வந்து பார்த்தீங்கன்னா நாய்களுடைய பெருக்கம்ங்கிறது வந்து ஒரு நாய் வந்து அடுத்த ஒரு 7 வருஷத்துல பார்த்தா 1500 நாயாக மாறிடுது அப்படிங்கிறத தான் சொல்றாங்க.
ம்.
அப்போ வந்து எவ்வளோதான் வந்து மக்கள் வந்து பொறுமையாக இருக்க முடியும்? நாயை ஒருத்தங்க கத்தி எடுத்து போய் குத்துறான்னா அப்போ அவன் எவ்வளோ தூரம் வந்து டார்ச்சர் ஆயிருப்பாங்கிறது வந்து இங்கே பார்க்க வேண்டிய ஒரு செய்தி. இது கூட வந்து ஒரு அரசுக்கு எதிராக திருப்ப முடியும்னு நியூஸ் டேல வந்து ஒரு நாய் நினைச்சிருக்குன்னு பார்த்தீங்களா?
ஒரு முன்னாள் முதல்வர் அறிக்கை விடுறது.
அந்த நாய் எந்த நாய்ன்னு தெரியல.
இல்ல, அந்த நாய் யாருன்னு நம்ம சொல்லுவோம்.
ம்
இந்த தடவை ஜூவில ஒரு ஆர்டிகல் வந்திருக்குல்ல,
ம்.
ம்
தொடர் தோல்வி அப்படின்ட்டு வந்து பழனிசாமி படத்தோட வந்திருக்கு.
ம். ஓகே.
யார் தொடர்ந்து ஜூவி ஆபீஸ்க்கு போறான்னு போன இதுக்கு முந்தின ஷோலயே
ம்
ஏற்கனவே பேசி இருக்கிறோம்.
நம்ம சொல்லிட்டோம்.
ம்.
யாரோ சாயின்றவர் வந்து எடுத்து போட்டிருக்காரு.
ம்.
ம்
அவர் தான் வந்து எடப்பாடிக்கு எதிராக
BJP ல இருந்து ஒரு ஸ்லீப்பர் செல்லு போயிருக்குதே.
ஸ்லீப்பர் செல்ல கூட்டு வந்திருக்கு.
ம்
அவர் தான் வந்து ஸ்கெட்ச் போட்டிருக்கா. அப்படி ஏற்கனவே புரோக்கரை வச்சு கடி வாங்கின ஐயா பழனிசாமி அவர்கள்
ம்.
ம்.
மீண்டும் இது போன்ற ஆள்காட்டிகளால் மீண்டும் உழப்போகிறார்.
இல்லை, இதுல இன்னொன்னு, இந்த திருப்பூர்ல நின்னாப்புல ஏபி முருகானந்தம்,
ம்.
ஆமாமா.
அவர் பொண்டாட்டி சூசைட் கேஸ்ல கூட அவர் மேல விசாரணை நடந்தது.
ம்.
ம்.
அந்த அவர் சொல்லியிருக்காரு, நீ வந்து என்னை வந்து ஆட்டை வெட்டியது போல உன்னையும் வெட்டுவோம் என்று என்னை மிரட்டுகிறார்கள்னு திருப்பூர் எஸ்பி ஆஃபீஸில் போய் கொடுத்துருக்காரு.
கொலை மிரட்டல் விடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கடா கொலை மிரட்டல்னு பார்த்தா Facebookல எவனோ ஒருத்தன் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கானா, அவன் யாருன்னு கூட தெரியாது.
இல்லை இல்லைங்க, இவரே கொலை கேஸில் விசாரிக்கப்பட்ட நபர்.
ஆமா.
இவர் மேலே பல்வேறு வழக்குகள் இருக்குது.
இருக்கு.
பெரியவர் வந்து இப்போ ஜில்லா புகரி.
ம்.
இவர் இருக்கும்போது இவரை வந்து ஒருத்தன் மிரட்டினானா இவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாராம்.
ஆமா.
இவர் வேட்பாளராக இருக்கும்போது சோதனையிடுறதுக்கு, அதாவது நம்மெல்லாம் நிப்பாட்டல, சோதனையிடுறதுக்கு ஒன்றியத்தினுடைய தேர்தல் கமிஷன் போட்ட ஆட்கள் வந்து நிப்பாட்டினதுக்கு அவ்வளோ தூரம் கொந்தளிச்சார்.
ம்.
நான் எங்கே போயிட்டு இருக்கேன் தெரியுமா, யாரை பார்க்க போறேன் தெரியுமா, என்ன வேலையா இருக்கேன் தெரியுமா, நான் யார் தெரியுமான்னு எவ்வளோ தூரம் சீனம் போட்டார்.
ம். ம். அந்த வீடியோலாம் வந்தது.
கடைசியில் பார்த்தா டெபாசிட்டே வாங்கலை.
ம்.
உன்னை ஏவன்டா அடிப்பாங்கிற மாதிரி ரேஞ்சில் இருந்துட்டு எஸ்பி ஆஃபீஸில் போய் இப்போ வந்து ஒரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
ம். ம். என்னை ஆட்டை வெட்டுவது போல என்னை வெட்டுவேன்.
ஆட்டை வெட்டியது போல. ம் ம்.
அண்ணாமலை போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பரவாயில்ல. ஏன்னா இப்போ அண்ணாமலைக்கு அது மாதிரி நிறைய ஸ்டேட்டஸ் போட்டாங்க.
இல்லை, அண்ணாமலையே வந்து என்ன சொல்றாரு, ஆட்டை வெட்டாதீர்கள், என்ன வேணா வெட்டிக்கிங்க.
என்ன வேணா வெட்டுங்க அப்படின்னு அண்ணாமலையா சொல்றேன்.
ஆடே சொல்லுது நீ.
நீ என்ன சொல்றது?
டேய், ஆடு நின்னா கூட ஒரு தொகுதியில ஜெயிக்கும்டா. இன்னைக்கு நீ ஜெயிப்பியா?
ம்.
அரவக்குறிச்சியிலையும் தோத்த நீனு.
இல்லை, இன்னைக்கு வேற அதே மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. கோயம்புத்தூர்ல எந்த ஊர்ல ஒரு ஓட்டு வாங்கியிருக்காங்க இல்லை admk.
ம்.
ஆமா, மூணு இதுல ஒவ்வொரு ஓட்டு வாங்கியிருக்காங்க admk.
ம். ம். யாரு ஏடிஎம்கேவா?
எது அது
ரெட்டை சின்னத்துக்கு இப்படி ஒரு இதுவா?
ஏங்க இவங்க நேத்து என்ன சொல்றாங்க, வித்தியாச வித்தியாசமா, அதாவது BJP வந்து திமுகவை ஜெயிச்சிருச்சுன்றதுக்கு கோயம்புத்தூரில் வந்து 1200 ஓட்டு, 1200 பூத்துகளில் BJP அதிக வாக்குகள்.
ம். ம். ம்.
கடைசியில பார்த்தா 3500 பூத்து இருக்கு கோயம்புத்தூர்ல மட்டுமே.
ம். ம்.
அவங்க இதுலனா நாங்க பீட் பண்ணியிருக்கோம்.
ம்.
சின்ன பிள்ளைகள், சிறுவர்கள் கூட
நான் தான் நம்பர் 1.
சிறுவர்களோட போட்டி போடுற மாதிரி இருக்கு நமக்கு.
இல்லைங்க,
கடைசியா என்ன இது, நீ 1,00,000 ஓட்டுக்கு மேல வித்தியாசத்துல தோத்த, அவ்வளவுதான்.
தோத்துருக்க நீ 2 ஓட்டுல தோத்தாலும் நீ தோத்தாங்குழி.
நீ தோத்தாங்குழி தான், அவ்வளவுதான்.
அதாவது சங்கிகளுக்கு
நீ ஒரு மாநில தலைவர், நீ வந்து ஒரு திமுகவுடைய ஒரு சாதாரண தொண்டன்கிட்ட தோத்து இருக்கிற நீ, அதுதான் வரலாறு.
சங்கிகள் கெஞ்சியும் கதறியும்
ம்.
இதுல வந்து என்னன்னா 1,00,000 ஓட்டை வந்து நக்கிட்டு போயிருச்சு, நீக்கிட்டாங்க அப்படின்னு.
ம். ம்.
நீக்கினது ஈஸியேடா பட.
1,00,000, அந்த 1,00,000 ஓட்டுகளை வந்து நீங்க கள்ள ஓட்டா குத்தி இருந்தனா கூட தோத்துருப்ப.
தோத்துருப்ப.
ஏன்னா அவ்வளவு வாக்கு வித்தியாசம் இருக்கு.
அதாவது சங்கிகள் கெஞ்சியும் கதறியும் மீண்டும் 2 நபர்களை அமைச்சராக்கியிருக்கார்கள்.
யார் யாரு?
நிர்மலா சீதாராமனும் ரயில்வே துறையும்.
ஓகே.
நிர்மலா
ரயில்வே துறை அமைச்சர் பேர் சொல்லுவோம்,
அவர் பேர் தெரியல, ஏதோ ஏழ ஆரம்பிக்கும், அஸ்வினி வைஷ்ணவ்.
அஸ்வினி வைஷ்ணவ். நான் பொம்பளைன்னு நினைச்சிட்டு இருந்தேன் ரொம்ப நாளா.
அடக்க.
இல்ல, modi க்கு கொஞ்சமாவது கூறு இருக்கும்னு நினைச்சேன் நானு. ஏன்னா இந்த அம்மா வந்து
ஏங்க இத முதல்ல கொண்டாடணுங்க. இந்தியா பிளாக் வெற்றியை விட அதிகமாக கொண்டாட வேண்டியது நிர்மலா சீதாராமனை மீண்டும் பினான்ஸ் மினிஸ்டர் ஆக்குனதான் கொண்டாடணும்.
அவ்வளவுதான், அடுத்த 5 வருஷத்துக்கு நல்லா வாங்க போறானுங்க.
ம் ம்
போன 5 வருஷத்துலயே அந்த அம்மாவோட இதுதான்.
இல்லைங்க, அதாவது கார்பரேட்டுகளுக்கு சாதகமாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும்னு அந்த அம்மாவுக்கு தெரியும்.
ம்.
ம் கார்பரேட்டுக்குன்னு இல்லைங்க, 2 பேத்துக்கு தாங்க இது பண்ணுமா.
கார்பரேட்டருடைய டேக்ஸை
எத்தனை கார்பரேட் இந்த கடைசி 10 வருஷத்துல மூடி இருக்கான்?
ம்.
எவ்வளவு எம்எஸ்எம்இ மூன்று எம்எஸ்எம்இ லெவல்ல சொல்றோம்.
ம்.
கார்பரேட்டு, அதாவது நான் சொல்றது வந்து ஒரு 150 கோடி
பெரிய நிறுவனங்கள்,
இல்ல
350 கோடி இல்ல இதே.
ஐபிஎல் ஸ்பான்சரா இருந்த பல நிறுவனங்கள் இன்னைக்கு காணுமே.
ஆ
ப. சிதம்பரம் ஒரு பட்டியலை வச்சார்ல, இந்த 10 லட்சம் கோடி ரூபாய் ஆண்டுக்கு வந்து வரி விலக்கு பெறக்கூடிய நிறுவனங்கள்.
ம் ம் ம்
இதுல ரைட்டு கடனை வந்து தள்ளுபடிங்கிறது வேற.
ம்
இது 30% இந்த கார்பரேட் டேக்ஸை 22% மாற்றினால ஆண்டுக்கு 2.5 லட்சம் கோடி வரி வருவாய் பெறுகிறது. அது எத்தனை இந்த 5 வருஷத்துல எத்தனை நிறுவனங்கள்
ம்
ம்.
இன்னும் ஒரு பட்டியலை வச்சார். அது எல்லாமே பெரும்பாலும் குஜராத் கம்பெனிகள்.
ம்
இவங்க பர்பஸாக வந்து இந்த கவர்மெண்ட்டே குஜராத்துக்கான ஒரு கவர்மெண்ட்டாக இந்தியா முழுக்க நடத்திட்டு இருக்காங்க.
ஏங்க modi 5 ரவுண்டு தோத்துருக்காருங்க, தோத்துருக்காரு.
ம்.
அவரை கூட காப்பாத்த இவங்க முயற்சிக்கல.
இங்கே வந்திருக்கோம், இங்கே வந்திருக்கோம்ல.
சூரத்துல வந்து கண்டிப்பா
ம்.
சூரத்துல கண்டிப்பா BJP ஜெயிக்கணுன்றதுக்கு எடுத்த முயற்சியில modi க்கு இவங்க கொஞ்சம் கூட எடுக்கல வாரணாசி தொகுதியில.
ம்.
நீ நியாயமா பார்த்தா அங்க இல்லடா அண்ணன் போஸ்டா கொண்டு வந்திருக்கணும். ராஜா பாஸ்.
modi எல்லாம் சூரத்துல நிக்க வச்சு அண்ணன் போஸ்டர் ஜெயிக்க வச்சிருக்கணும்.
அதானே modi க்கே கொடுக்காத முக்கியத்துவத்தை எதுக்கு சூரத்துக்கு நீ கொடுத்த?
அதனாலதான் ராகுல் ஏறி அடிக்கிறாரு.
ம்
ஒருவேளை பிரியங்கா வாரணாசியில நின்று இருந்துச்சுன்னா இவர் வந்து கண்டிப்பா தோத்துருப்பாரு
ம்
இல்ல வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு.
அப்படிங்கிற மாதிரி இது பண்றாப்புல.
ஆமா வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒண்ணும் இல்லை, இப்போ நம்ம வந்து இருக்கிற கேபினெட் மினிஸ்டர் அவங்க வெற்றி பெற்ற வாக்கு சதவீதம்னு பார்த்தா modi எத்தனாவது லெவல்ல இருப்பாரு அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம்.
ம். ம். ஆனா amitshah 7.5 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிருக்கிறாரு.
amitshah தான் பிரதமரா இருக்கணும்.
amitshah ஜெயிச்சிருக்கிறாரு.
ஆமா,
amitshah தான் பிரதமரா இருக்கணும்.
இல்லை, இன்னொன்று, அவர் பிரதமர் ஆனோடனே, பிரதமர் வெற்றி பெற்றோடனே ஒரு செய்தி வருது. பிரதமர் பதவி ஏற்றுக்கல, அவருக்கு ஆதரவு எத்தனை பேர், என்ன ஏதுன்னு செய்தியே வரல.
ம்.
241 240ங்கிற நம்பர் வந்துருச்சு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா modi இத்தாலி போகிறார்,
ம்.
பிரதமர் modi.
G7, ஆமாம், இது பிரதமர் modi இத்தாலி செல்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வருது உடனே.
ம். ம். ம்.
அதாவது கிடக்கிறது கிடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி போய் அவருக்கு வந்து இத்தாலி போய் போய் அவ்வளவு மாப்பிள்ளைக்கு அவ்வளோ வெறி அப்படிங்கிற மாதிரி வந்து உடனே வருது.
ஆமா.
ஏன் இத்தாலி போறாரு?
அதான் ஊருக்கே தெரியும்.
அ.
சங்கியை வேற அதை போட்டு, அதாவது நம்ம மற்றவங்க போட்டு ட்ரோல் பண்ணால் பரவாயில்ல, சங்கியை அதை போட்டு வந்து அப்படியே சிலுத்துக்கிறாங்க.
அ.
இல்லை, அதான் இப்போ இந்த ரயில்வே துறையை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் வந்து இன்னிலேருந்து இந்த ஒரு செய்தி வந்திருக்கு இல்லையா, ஆம்னி பேருந்துகள் வெளிமாநிலத்திலேருந்து ஆம்னி பேருந்துகள் வந்து போகக்கூடாது. அது வந்து உண்மையாலுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆம்னி, தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆம்னி உரிமையாளர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு செயல். அதுதான் அரசு பண்ணுதுங்கிறது தான் ஒரு விஷயம்.
ஏங்க அவங்களுக்கு வேணுங்க ஒரு பப்ளிக் பாயிண்ட் ஆஃப் வியூலன்னு சொல்றேன். திமுக ஆதரவு எல்லாத்துலேருந்து வெளில வந்து சொல்றேன்.
ம்.
அவன் கொள்ளை அடிக்கிறான், அவன் அனுபவிக்கட்டும். இதுதான் பப்ளிக் வியூவா இருக்கும். போய் நீங்க பப்ளிக்கிட்ட போய் இந்த மாதிரி வந்து ஆம்னி பஸ் உரிமையாளர்கள்லாம் வந்து நாகாலாந்து மற்ற ரிஜிஸ்ட்ரேஷன்ல ஓட்டுறாங்களே, அதை வந்து தமிழக அரசு தடை பண்ணுது.
கர்நாடகா.
தமிழ்நாடு தடை பண்ணலை, டைம் கொடுத்தாங்க.
டைம் கொடு. அதான் சொல்றேன் கேளுங்க. இப்ப வந்து இந்த மாதிரி ஓட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க, இதனால ஆம்னி பேருந்துகள் வந்து பாதிக்கப்படுகின்றனன்னு போய் பப்ளிக்கிட்ட கேளுங்க. அவங்க வந்து சாவட்டும்னு தான் சொல்லுவாங்க.
இல்ல, நீங்க தமிழ்நாடு போக்குவரத்து துறைக்கு கட்ட மாட்டீங்க, டாக்ஸ் கட்ட மாட்டீங்க.
இல்லை,
நீங்க போய் வேற எங்கேயோ கட்டிட்டு வருவீங்க.
all India permit,
ah.
ம்
all India tourist permit எடுத்துட்டு
ஆ.
ம்
ஹைதராபாத்தில் எடுக்கிற வண்டி வந்து சென்னை வந்து, சென்னையிலேருந்து மதுரை போய், மதுரையிலேருந்து திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி போய் திருவனந்தபுரம் போகுது.
ஆ. ம்.
ஏங்க இவங்க டூரிஸ்ட் பர்மிட்ல தான் லக்கி இவங்க
ஹைதராபாத் டு
ம்.
வந்து சென்னை டு திருச்சி, சென்னை டு கன்னியாகுமரி போயிட்டு இருக்காங்க ட்ரிப்பு போட்டு. ரெட் பஸ்ல இருக்க வண்டி எல்லாமே ஆல் இந்தியா பர்மிட் வாங்கி டூரிஸ்ட் பஸ் தான் அது.
ம்.
அதை வந்து பேசஞ்சர்ஸ், இப்போ டூரிஸ்ட் பஸ் நம்ம ஃபேமிலியா
ஏன் வந்து அந்த கட்டணத்தை அரசு கட்டுப்படுத்தணும்னு வந்து சோசியல் மீடியாவில் குரல் கொடுக்கும் போதெல்லாம் அரசு கையை அது உள்ளே இறங்கி முடியலன்னா அது வந்து இவங்க பர்மிட் மாற்றி விட்றதுனால தான். இல்லை, இது மாதிரியான விஷயங்கள் வந்து தமிழ்நாடு அரசு தொடர்ந்து பல விஷயங்கள் பண்ணணும். ஏன்னா போக்குவரத்து துறை மீது வந்து டெய்லி ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுறது, இந்த மாதிரி பழைய ஃபோட்டோக்களை திரும்ப ரொட்டேஷன்
ம். டெய்லி ஒரு ஒரு பஸ்ஸில் வந்து சீட்டு உடஞ்சி கிடக்குது, இது உடஞ்சி கிடக்குது, கண்டக்டர் வாயில விசில் இல்லை, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? பாலிமர்காரன் இதையெல்லாம் வந்து ஷூட் பண்ணி போட்டு உட்காந்துட்டு இருக்கிறான்.
அது இருக்காங்க இல்லையா? இந்த நேரத்தில் இது மாதிரியான சீரமைப்பு நடைபெறுது. இப்போ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பற்றி பேசுனாங்க. நீங்கள் மக்கள் எவ்வளோ தூரம் வந்து அங்கே கீழே பார்க்கிங் பண்ணிட்டு லிஃப்ட்டில் போய் பஸ்ஸுக்கு போக வேண்டியது இருக்குது. அவ்வளோ தூரம் வந்து ரொம்ப சுலபமாக பழகிட்டாங்க. இது மாதிரி தான் ஒவ்வொரு விஷயம் கிளப்பிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஆம்னி பேருந்துகளுக்கு மூக்கணாங்கயிறு போடக்கூடிய விஷயத்தில் வந்து ஒரு நல்லது நடக்குது. அடுத்த தீபாவளிக்காவது வந்து இவங்கெல்லாம் ஒரு கட்டுக்குள்ளே வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம்.